Janani ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹா. NextGen நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். வருகின்ற கார்த்திகை மாத பலன்கள் எப்படி இருக்கும், பன்னிரெண்டு ராசி பலன்கள் எப்படி இருக்கும், கார்த்திகை மாதத்தில் என்னென்னலாம் நம்ம செய்யலாம், கார்த்திகை மாதத்தில் எதெல்லாம் உகந்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக கார்த்திகை மாத சிறப்பு அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. கார்த்திகை மாதத்திற்குன்னு ஒரு தனி சிறப்பே இருக்குது. இருளை நீக்கி ஒளி தரும் மாதம் கார்த்திகை மாதம். வளமான வாழ்க்கையை தரக்கூடியது கார்த்திகை மாதம். அதே போல் இம்மாதம் முழுவதும் ஆலயம் சென்று வழிபட்டால் நமக்கு எல்லா நன்மைகளும் நமக்கு கிடைக்கும். ஒவ்வொரு விஷயமும் நம்ம பார்க்க போனால் இந்த கார்த்திகை மாதத்தில் பரணி தீபம் விசேஷமானது. அதே போல் திருக்கார்த்திகை தீபம் ரொம்ப விசேஷமானது. அது மட்டும் இல்லாது கார்த்திகை சோமவாரம் என்று சொல்லக்கூடிய எல்லா திங்கட்கிழமையும் சங்காபிஷேகம் மிகவும் சிறப்பானது. எல்லா சிவாலயங்களிலும் சங்காபிஷேகமானது சிறப்பான முறையில் நடக்கும். சரி, நம்ம அபிஷேகங்கள் எல்லாம் நம்ம கேள்விப்படுறோம். அது என்ன சங்காபிஷேகம்? நூற்றி எட்டு சங்காபிஷேகம் பண்ணுறாங்க, ஆயிரத்தி எட்டு சங்காபிஷேகம்லாம் பண்ணுறாங்களே, இதோடைய மகத்துவம் என்ன? இந்த இதோடைய மகத்துவம்னு ஒன்று இருக்குது இந்த சங்காபிஷேகத்துக்கு அப்படின்னு. அதாவது இந்த சங்கு அப்படிங்கிறது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் மூன்று முறை வந்துட்டு போகிறது. ஒரு மனிதனுடைய சராசரி மனிதனுடைய வாழ்க்கையில் முதல் சங்கு அப்படிங்கிறது குழந்தைக்கு பால் கொடுக்குறாங்க இல்லையா, அதான் முதல் சங்கு, குழந்தைக்கு பால் கொடுக்கறது அப்படிங்கிறது. இடைச்சங்கு அப்படிங்கிறது ஒன்று உண்டு. ஒரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணத்தில் சங்கு ஊதுற பழக்கங்கள் உண்டு ஒரு காலத்தில், இப்போ இல்லை, ஆனால் ஒரு காலத்தில் இருந்து இடைச்சங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. கடைச்சங்கு அப்படிங்கிறது ஒன்று உண்டு. அது உங்களுக்கே தெரியும், கடைச்சங்குன்னு என்ன, கடைசியாக ஊதுறது கடைச்சங்கு. அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இந்த சங்காகப்பட்டது மூன்று முறை வருகிறது. அப்போ இந்த சங்கு அப்படிங்கும்போது இடம்புரி சங்கு இருக்குது, வலம்புரி சங்கு இருக்குது. இந்த வலம்புரி சங்கு இடம்புரி சங்குனால நூற்றி எட்டு சங்குனாலையும் ஆயிரத்தி எட்டு சங்குனாலையும் வில்வ சுவாமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சங்காபிஷேகமானது பண்ணுவாங்க, ஹோமங்கள்லாம் பண்ணி. அதே போல் நூற்றி எட்டு அந்த தீர்த்தம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தீர்த்தம் அவ்வளோ விசேஷமான தீர்த்தம். ஒவ்வொரு சங்குலையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ஒரு ரூபாய் காயின், ஒரு தர்பை, ஒரு மா இலை, ஒரு பூ, சந்தனம் குங்குமம் வைத்து அதை முறையாக அது சிவலிங்கம் மாதிரி அடுக்குவாங்க. அழகாக இருக்குது. அதுக்கு பூஜைகள்லாம் செய்து, ஆவாகன பூஜைகள்லாம் செய்து ரொம்ப சிறப்பான முறையில் அந்த சங்காபிஷேகமானது நடைபெறும். அந்த சங்காபிஷேகம் பார்த்தாலோ அந்த சங்காபிஷேக தீர்த்தம் நமக்கு கிடைச்சாலோ மிகப்பெரிய புண்ணியம் நமக்கு. இதெல்லாம் கார்த்திகை மாதத்தில் மட்டுமே வரக்கூடியது. கார்த்திகை சோமவாரம் என்று சொல்லக்கூடிய எல்லா சோமவாரமுமே விரதம் இருப்பாங்க. சில பேர் கார்த்திகை சோமவார விரதம் இருக்கிறது உண்டு. அந்த சோமவாரம் அப்படிங்கிறது அவ்வளோ ஒரு விசேஷமானது, அதி உன்னதமானது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் சிவலிங்கத்திற்கு நீங்கள் வீட்டில் வைத்திருக்கக்கூடிய சிவலிங்கமாக இருக்கட்டும், நீங்கள் ஆலயத்திற்கு கொண்டு சிவல சிவாலயமாக இருக்கட்டும், அந்த சிவாலயத்தில் போய் நீங்கள் நினச்சது நடக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த கார்த்திகை மாதத்தில் சோமவாரத்தில் சிவலிங்கத்துக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நெய் அபிஷேகம் செய்து மறிக்கொழுந்து நாள் அர்ச்சனை செய்தால் நீங்கள் நினச்சது உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள், அதுக்கப்புறம் நீங்களே சொல்லுவீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அதுக்கு வந்து ஒரு பிரசித்தி பெற்றது. நெய்யினால் அபிஷேகம் பண்ணணும், மறிக்கொழுந்துனால சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணணும் இந்த கார்த்திகை மாதத்தில். அதுதான் அதில் விசேஷமானது. சரி, இப்போ அந்த கார்த்திகை மாதம்னு நம்ம சொல்கிறோம். விருச்சிக ராசியில் சூரியன் சஞ்சரிக்கும் மாதம் கார்த்திகை மாதம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இதனால் என்னென்ன சேர்க்கை, மன சேர்க்கை, உடல் சேர்க்கை, கர்ப்பதானம் போன்றதுலாம் பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கும். முக்கியமாக கார்த்திகை மாதம் அப்படின்னு சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா திருமணத்திற்கு உகந்த மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் கார்த்திகை மாதத்தில் விளக்கு தானம் கொடுத்தால் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரம்மஹத்தி தோஷம் விலகும். அதுதான் இந்த கார்த்திகை மாதத்துடைய மிகச்சிறந்த சிறப்பு. dhanusu rasi நேயர்களே, உங்களுக்கு கார்த்திகை மாதம் எப்படி இருக்கும்? எதையுமே நம்ம ரொம்ப புத்திசாலித்தனத்தோட நல்ல சிறப்பாக நம்ம செய்கிறோம்னு நீங்கள் நினச்சின்னு இருக்கீங்க. ஆனால் அந்த இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விதமான தடுமாற்றமும் ஏற்படும். ஒரு விதமான தடுமாற்றம் கண்டிப்பாக வரும். ஸோ ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் தந்தையார் வழி உடல் நலம் கவனம் தேவை. தந்தையார் ரொம்ப கவனமாக பார்த்துக்கோங்க. அவர்களுக்கு உடல்நிலை பாதிப்பு ஒரு படி கூடவே அதிகமாகவே வரும். ரொம்ப கவனத்தோடு இருங்க. அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் எதிர்பார்த்த பதவி உயர்வு தடைப்படும். சக்ஸஸ்ஃபுல்லாக வராது. சில விஷயங்கள் தடைப்படும். அதுக்கப்புறமா தான் சில விஷயங்கள் சக்ஸஸாக இருக்கும். கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும் dhanusu rasi பொறுத்தளவுக்கு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீக பணிகளில் அதிக ஆர்வம் காட்டுவீங்க. மனதில் பலவிதமான தேடல்கள் ஏற்படும். இதை பண்ணலாமா, அதை பண்ணலாமா, இப்படி பண்ணலாமா, என்ன செஞ்சால் நமக்கு சரியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் மைண்டில் வந்து போகும். உயர் அதிகாரிகளிடத்தில் வந்து பார்த்திங்கன்னா சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நடந்துக்கிறது நல்லது. அப்போ தான் உங்களால் சில விஷயங்கள்லாம் சந்தித்து சக்ஸஸ் பண்ணிக்க முடியும். எதுலேயும் சிந்தித்து செயல்படும். வேலை விஷயத்துலையும் சரி, உங்களுடைய தொழில் விஷயத்துலையும் சரி, சிந்தித்து செயல்படுங்க. இதை செய்யலாமா வேண்டாமா, செஞ்சால் என்ன இருக்கும், செய்யலைன்னா என்ன இருக்கும் அப்படின்னு யோசித்து பிரித்து பார்த்து பொறுமையாக செய்யுங்க.
ரெண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் வெளியூர் பயணங்களில் இருந்து வந்த தடைகள் தாமதங்கள் நீங்கும். வெளியூர் போகணும் சில விஷயங்கள் இதெல்லாம் சக்ஸஸாக நல்லபடியாக முடியும். சுபகாரியம் செய்வதற்கான வாய்ப்புகள் கூடி வரும். ஸோ அதெல்லாம் நல்ல விஷயங்கள்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் சில விஷயங்களில் கோட்டை விடுகிறீர்கள், சில விஷயங்கள் தேடி வருது, அந்த விஷயத்தில் கோட்டை எது முக்கியமான விஷயமோ அதை கோட்டை விட்டுறீங்க, எது கொஞ்சம் இதுவான விஷயமோ அதை நீங்கள் சக்ஸஸ் பண்ணிடுறீங்க. ஸோ எ என்னங்கிறத ரொம்ப மைண்டு யோசித்து திங்க் பண்ணி பண்ணுங்கள். அப்போ தான் உங்களால் சக்ஸஸ் பண்ணிக்க முடியும். dhanusu rasi பொறுத்தளவுக்கு நான் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லுவேன், ரெண்டு விஷயம். ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வாராகி அம்மன் வழிபாடு எவ்வளோக்குள்ள நீங்கள் பண்ணுறீங்களோ அவ்வளோக்குள்ள உங்களால் சக்ஸஸ் பண்ணிக்க முடியும். இது முதல் விஷயம். ரெண்டாவது, dhanusu rasi பொறுத்தளவுக்கு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய சிவபெருமான் ஆகாசபுரீஸ்வரர் அப்படின்னு பேர். எங்கன்னு சர்ச் பண்ணி பாருங்கள், அந்த ஆகாசபுரீஸ்வரர்னு மட்டும் இருக்குது. ஸோ அந்த ஆகாசபுரீஸ்வரர் வழிபாடு பண்ணினால் ரொம்ப சிறப்பாக உங்களால் இருக்க முடியும். திருமணம் சம்மந்தப்பட்டது அப்படின்னு சொன்னால் சில விஷயங்கள் கூடி வரும், நிறைய நல்ல விஷயங்கள்லாம் கூடி வரும். இரண்டாவது திருமணத்தை எதிர்பார்த்தவர்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு நல்ல செய்திகள் நல்ல விஷயங்கள்லாம் வரும். அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் மாணவ மாணவிகள் படிப்பில் நல்லா சிறப்பாக படிப்பாங்க, சிறப்பாக நல்ல விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. அதே போல் நல்ல விஷயங்கள் எல்லாம் அவங்களுக்கு அடுத்தடுத்த ப்ராஜெக்ட் அடுத்தடுத்த ஒர்க் எல்லாமே நல்லபடியாக வரும், நல்லபடியாக செய்வாங்க. அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா சில விஷயங்களை தனி கவனம் செலுத்த வேண்டும். இந்த தனி கவனம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் உங்கள்கிட்ட ஒரு தலைமை பொறுப்பு ஒப்படைக்க போகிறாங்க. உங்கள்கிட்ட வரப்போகுது இந்த கார்த்திகை மாதத்தில் ஒரு தலைமை பொறுப்பு உங்கள்கிட்ட ஒப்படைக்க போகிறாங்க. நீங்கள் ரொம்ப கவனத்தோட எச்சரிக்கையோட தனி கவனம் செலுத்தி சக்ஸஸ் பண்ணணும். ஒரு ஒரு தலைமை பொறுப்பு உங்களுக்கு வரத்துக்குண்டான சில விஷயங்கள் எதிர்பார்த்துறது சில விஷயங்கள், அது அரசாங்கம் மூலமாகவும் இருக்கலாம், தனியார் மூலமாக. ஆனால் ஏதோ ஒரு தலைமை பொறுப்பு அப்படிங்கிறது ஒன்று உங்கள்கிட்ட கொடுப்பாங்க. அதை நீங்கள் சக்ஸஸ்ஃபுல் பண்ணி காட்டணும். இது உங்களுக்கு அது உங்க இது உங்களுக்கு பெரிய ஒரு டாஸ்க்காக கூட இருக்கலாம். சரி, நீங்கள் எப்படி செய்கிறீங்கன்னு கூட உங்களை சோதிச்சு பார்க்கலாம். ஸோ அந்தளவுக்கு அதுக்குண்டான ஒரு ஒர்க் இது. ஸோ ரொம்ப கவனமாக நிதானித்து செய்யுங்க, அவசரம் காட்டாமல், படபடப்போட பதட்டப்படாமல் கோவப்படாமல் சில விஷயங்களை செய்யுங்க. சில விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா dhanusu rasi வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துட்டாங்களே பண்ணிட்டாங்களே அப்படின்ட்டு செய்யாதீங்க. சரி, அது வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கும். ரொம்ப பார்த்து யோசித்து செய்யுங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பண வரவு உண்டு. ஓரளவுக்கு பண விஷயங்கள்லாம் சமாளிக்கக்கூடிய அளவில் இருக்கும். உடன் பிறந்தவர்கள் அவர்களுடைய ஆலோசனையும் ஆறுதல்களும் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரும். அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் வீடு மாற்றம் உண்டு. நீங்கள் வீடு வீடு சம்மந்தப்பட்டது வீடு மாற்றம் வரத்துக்குண்டான வாய்ப்புகள் ஜாதகத்தில் நிறையா உண்டு. அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் dhanusu rasi பொறுத்தளவுக்கு டிசம்பர் மாதத்தில் பதினெட்டாம் தேதி பத்தொம்போதாம் தேதியெல்லாம் மிகுந்த கவனத்தோடு இருக்கணும். வீண் மன சஞ்சலம், வீண் மனக்கவலை, அதீதமான வாகன விபத்து இதெல்லாம் உண்டு. வாகன விபத்து உண்டு. ஸோ ஸோ கவனமாக வாகனத்தில் ரொம்ப கவனமாக போகிறது, கவனமாக வர்றது, இதெல்லாம் வந்து ரொம்ப எச்சரிக்கை தேவை. அந்த மாதிரி க கரெக்டாக பார்த்துக்கணும். அதே போல் கணவன் மனைவி ஒற்றுமையோடு இருக்கணும். அப்போ தான் வந்து சரியாக இருக்கும். ஏன்னா இந்த கணவன் மனைவி ஒற்றுமை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் இந்த கார்த்திகை மாதத்தில் மூன்றாவது மனிதர்களால் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து பிரிஞ்சு போகிறதுக்குள்ள வாய்ப்பு வரும், மூணாவது மனுஷர்களால். ஸோ தேர்ட் பர்சனை இன்வால்வ் ஆகாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. விட்டு கொடுத்து போகிறது நல்லது. அதே போல் பெண்களுக்கு நான் சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பணி இடத்துல நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் பணி இடத்துல எக்காரணத்தை முன்னிட்டு கார்த்திகை மாதத்தில் கடன் வாங்காதீங்க. அது வந்து வேறு ஒரு பிரச்சனையில் கொண்டு விட்டுரும். ஸோ அந்த மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. அதே போல் ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு ஃபைல்ஸோ முக்கியமான சில விஷயங்களோ தொலைஞ்சு போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு கார்த்திகை மாதத்தில் உண்டு. ஸோ எச்சரிக்கையோடு செயல்படுங்க. எங்கே எந்த பொருளை வைக்கிறோம், எங்கேருந்து எடுக்கிறோம், என்ன செய்கிறோம் அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருங்க. அதே போல் அடுத்ததாக நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து என்ன அப்படின்னு சொன்னால், தெய்வ வழிபாடில் உங்களுடைய மனசை கொஞ்சம் கொண்டு போகணும். ஏன்னா இந்த தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது வந்து என்னென்னா, அருள் இல்லாருக்கு உலகில்லை, பொருள் இல்லாருக்கு உலகில்லை, ரெண்டுமே இல்லாதவங்களுக்கு எந்த உலகமும் கிடையாது. நீங்கள் செய்யக்கூடிய புண்ணிய காரியங்கள் உங்களுக்கு நிறைய கை கொடுக்கும், நிறைய நல்ல விஷயங்களை கொடுக்கும். ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. நேரம் கிடைக்கும்போது, எனக்கு நேரம் இல்லைங்கிற ஒரு வார்த்தையே சொல்லாதீங்க. உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்கிறதோ அப்போ போய் கோவிலில் போய் வழிபாடு பண்ணுங்கள். அப்போ போய் கோவிலில் போய் நல்ல நிறைய நல்ல விஷயங்கள் உங்களால் முடிஞ்சதை நீங்கள் செய்யுங்க. ஒரு அர்ச்சனை பண்ணுங்கள். ஒரு வாராகி அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்லோகத்தை சொல்லுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச நிறைய நல்ல விஷயங்களை சொல்லுங்கள். இப்படியெல்லாம் நீங்கள் பண்ணினீங்கன்னா தான் அடுத்தடுத்த விஷயங்கள் உங்களால் சக்ஸஸ் பண்ணிக்க முடியும். இல்லைன்னு சக்ஸஸ் பண்ண முடியாது. பூர்வீக சொத்துக்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கேள்விக்குறியாகவே நிற்கும். வருமா வராதா அப்படின்னா அப்படியே வராமே அப்படியே நிற்கும். கொடுத்த பணமும் இன்னும் திரும்ப வரல. நீங்கள் ஒரு ஒரு லேக்ஸில் பணம் கொடுத்துருக்கீங்க, அந்த பணமும் இன்னும் எந்த எந்த ஒரு பணமும் திரும்ப வரல. அப்படியே எல்லாமே நிலுவையில் நிற்கிது. வியாபாரமாக திருப்தியாக இல்லை. சரி இன்றைக்கி போகிறோம், இன்றைக்கி வெளியில் இன்றைக்கி போகிறோம், இன்றைக்கி ஒரு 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 ஐநூறுரூவா சம்பாரித்தோம், இன்றைக்கி ஒரு ஆயிரரூவா சம்பாரித்தோம் அப்படிங்கிறது இல்லை. ஆயிரரூவா இன்றைக்கி ஒரு நம்ம ஆயிரரூவா எடுத்துன்னு போய்ட்டு இன்றைக்கி ஏதாவது நமக்கு ஏதாவது ஒரு நல்ல ஓரளவுக்கு வருமானம் வரும்னு பார்த்தா அன்றைக்கி தான் நமக்கு ரெண்டாயிரரூவா மூவாயிரரூவா நமக்கு செலவு வைக்கும். அந்த அளவுக்கு dhanusu rasi பொறுத்தளவுக்கு இருந்துட்டுருக்கு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உடன் பிறந்தோர்கள் அப்படின்னு எடுத்துக்கும்பொழுது வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் உடன் பிறந்தவர்களுடைய கணவன் அல்லது மனைவி அவர்கள் வழி சில விஷயங்களில் சில துர்மரணம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஸோ மிகுந்த எச்சரிக்கையோடு மிகுந்த கவனத்தோடு இருங்க. அதே போல் ஐப்பசி மாதத்தில் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், ஐப்பசி மாதத்துலேயும் இப்போ கார்த்திகை மாதத்துலேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் சில முக்கிய நடிகர்களின் மரணம் சம்பவிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் அதுலேயும் ரொம்ப கவனத்தோடு இருக்கணும். உடல் நலத்தோட ரொம்ப, அதாவது உடல் நலத்தில் வந்து பார்த்திங்கன்னா நரம்பு சம்பந்தமான விஷயங்களை கவனமாக இருக்கணும். பிபி சம்பந்தமான, சுகர் சம்பந்தமான விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுவும் அறுபது வயசுக்கு சிக்ஸ்டி ப்ளஸ் அப்படின்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையோடு இருக்கிறது நல்லது. தேவையற்ற வீண் செலவுகளை குறைத்து சிக்கனத்தை கடைபிடிக்கிறது ரொம்ப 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 நல்லது. எவ்வளோ கூட அகலக்கால் வச்சுட்டு போகாதீங்க. சில விஷயங்களை நான் இதை செய்கிறேன், இதை பண்ணுறேன், இதை பண்ணி முடிச்சிடறேன் அப்படின்னு சொல்லி வாக்கு கொடுக்காதீங்க யாருக்கும். நீங்கள் வாக்கு கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களால் அந்த வாக்கை நிறைவேற்ற முடியாது. ஸோ சொன்ன சொல்ல ஒரு இடத்துல காப்பாற்றணும் அப்படின்னு சொன்னால் அது முடியாது, ஏதாவது ஒரு பிரச்சனையில் கொண்டு வரும். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு முன்பு இருந்த நெருக்கடி இப்போ கொஞ்சம் குறையும். ஒரு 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 கட்டத்தில் நிறைய எனக்கு நெருக்கடி இருந்தது அப்படின்னு சொன்னால் இந்த கார்த்திகை மாதத்தில் சில நெருக்கடிகள் உங்களுக்கு படிப்படியாக சில குறை சில விஷயங்கள் குறையும். அப்படி குறையும் போது உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதே போல் மலை மேல் இருக்கக்கூடிய முருகப்பெருமான், நீங்கள் எந்த எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, மலை மேலே இருக்கக்கூடிய ஒரு முருகப்பெருமான் இருந்துன்னு சொன்னால் அங்கே போய் கோவில் போய் சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வாங்க, நெய் தீபம் ஏற்றிட்டு வாங்க, நெய் தீபம் ஏற்றிட்டு வாங்க. முடிஞ்ச அளவுக்கு அங்கே அன்னதானம் கொடுங்க. உங்களால் முடிஞ்ச அன்னதானமோ வஸ்திரதானமோ உங்களால் என்ன முடியுமோ அதை செஞ்சு கொடுத்துட்டு வாங்க. எல்லாம் பண்ணினீங்க அப்படின்னு சொன்னால் நான் ரொம்ப நல்ல நல்லெண்ணெய் வாங்கி கொடுங்க ஆலயத்திற்கு. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் செய்கிறது இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு நிறைய சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு வழியாக உங்கள் ஜாதகப்படி வரும். அதற்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் சம்மந்தப்பட்டவர்களுக்கு நார்மலாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பங்கு சந்தையில் இருப்பவர்களுக்கு இறக்கம் அதிகமாக இருக்கும். ஏற்றத்தை விட இறக்கம் அதிகமாக இருக்கும். செலவு பண்ணுறதுல சிக்கனமாக நான் ஷேர் மார்க்கெட்டில் பண்ண போகிறேன், ஷேர் மார்க்கெட்டில் நான் செலவு செலவுகள் செய்ய போகிறேன் அப்படின்னு சொன்னால் யோசித்து செய்யுங்க, அவசரப்பட்டு செய்ய வேண்டாம். என்ன செய்யணும் அப்படிங்கிறத யோசித்து ரொம்ப சிந்திச்சு, அதாவது நம்ம ஒரு சில ராசிகளுக்கு நான் சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் நாளை நான் இப்போ நீ நாளைக்கு நான் இந்த வேலை செய்ய போகிறேன்னு சொன்னால் இந்த வேலை நாளைக்கு நான் செஞ்சால் எனக்கு நல்லதா, இது என் ஜாதகப்படி இதை நான் செஞ்சால் நான் நல்லா நல்லா இருப்பேனா, இது நான் நம்மளோட நம்மளோட சூழ்நிலைகள் எனக்கு இது இப்போ உகந்ததாக வருமா அப்படிங்கிறத யோசித்து செய்யணும். முன்ன கால் வச்சு கஷ்டப்பட்டு அதுக்கப்புறமா இல்லையே நம்ம சொல்லிட்டோமே அப்படிங்கிற மாதிரி பண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னு சொன்னால் dhanusu rasi பொறுத்தளவுக்கு அவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. ஸோ அதனால் என்ன செய்யணும் அப்படிங்கிறத யோசித்து நிதானித்து நீங்கள் செய்யுங்க. நான் சொல்லியிருக்கக்கூடிய பரிகாரங்களை செய்யுங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக வாங்க. சுபா. பொது பலன்கள் இது இது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் முழுக்க முழுக்க பொது பலன்கள். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூறு பர்சன்டேஜ் ஒத்து போயிடும், சில பேருக்கு எழுபது பர்சன்டேஜ் ஒத்து போகும், சில பேருக்கு ஐம்பது பர்சன்டேஜ் ஒத்து போயிடும் இந்த ஜாதகம் அப்படிங்கிறது, பொது பலன் அப்படிங்கிறது. ஆனால் உங்களுடைய சுய ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கோ, என்ன தசாபுக்தி நடக்கிறதோ, சில பேருக்கு சூரிய தசை நடக்கும், சில பேருக்கு ராகு தசை நடக்கும், சில பேருக்கு சனி தசை நடக்கும், சில பேருக்கு சுக்கிர தசை நடக்கும். உங்களுடைய சுய ஜாதகத்தில் கிரகங்கள் எந்த அமைப்பில் இருக்கோ அதை வைத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பலாபலன்கள் அப்படிங்கிறது மாறுபடும். சில பேர் சொல்லுவாங்க, சுவாமி இப்போ நீங்கள் வந்து இப்போ பலன்கள் சொல்கிறீங்க, அது சில எனக்கு வந்து பொருந்தலை அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் எனக்கு அது நீங்கள் சொல்கிற மேஷராசி பலன்கள் வந்து எனக்கு பொருந்தலை, இப்போ ஒரு துளாராசிக்கு சொல்கிற ப பலன்கள் எனக்கு பொருந்தலை அப்படின்னு சொல்லுவாங்க. பொருந்தாததற்கு காரணம் என்னென்னா உங்களுடைய சுய ஜாதகம். நீங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தை காண்பித்து அப்போ நம்ம பார்த்து சொல்லும்போது நூறு பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சரியான முறையில் இருக்கும். ஏன்னா தசாபுக்தி இருக்குது, தசாபுக்தியிலேயே அந்தரம் இருக்குது. அதே போல் எந்தெந்த இப்போ உங்களுக்கு எந்தெந்த கிரகம் நீச்சமாக இருக்குது, எந்தெந்த கிரகம் உச்சமாக இருக்குது, உங்கள் ராசிப்படி எப்படி இருக்கும், எல்லாமே உங்களுடைய ஜாதகத்தை பார்த்தால் நம்ம சொல்ல முடியும். அப்போ உங்கள் ஜாதகத்தை பார்த்தால்னா எப்படி, நீங்கள் இப்போ அந்த ஸ்க்ரீனில் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய நம்பர் கொடுத்துருப்பாங்க, வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க, nine double eight four five three zero one four six. இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு உங்களுடைய சொந்த ஜாதகத்தை வாட்ஸ்அப்பில் நீங்கள் அனுப்பி கொடுத்து ஒரு சிறிய கட்டணத்தோடு, சிறிய கட்டணம், மிக சிறிய கட்டணத்தோடு நீங்கள் உங்கள் ஜாதகத்தை பற்றி முழுக்க தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய எல்லா விஷயம், நீங்கள் ஏதாவது கேள்விகள் கேட்கணுன்னாலும் கேட்கலாம். சுவாமி என் ஜாதகத்தில் வேலையை பற்றி கேட்கணும், என் ஜாதகத்தில் குழந்தைகளை பற்றி கேட்கணும், என் ஜாதகத்தில் திருமணத்தை பற்றி கேட்கணும், நான் பிஸ்னஸ் பண்ணலாமா, ஷேர் மார்க்கெட்டு, லேண்ட் வாங்கலாமா, என்ன ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, உங்களுடைய சுய ஜாதகத்தை காண்பித்து நீங்கள் கேட்கலாம்.